இந்தியாவையே உலகளவிலான விளையாட்டு தமிழகம் தலைநகராக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்பட்டு வருகிறோம் என உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திருச்சியில் உள்ள தனியார் கல்லூரியில் விளையாட்டில் மறுமலர்ச்சி என்ற தலைப்பில் நேற்று முதல் பதினொன்றாம் தேதி வரை நான்கு நாள் கருத்தரங்கம் நடைபெறுகிறது. இக்கருத்தரங்கை விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விழாவில் பேசும்போது, விளையாட்டுத்துறை வரலாற்றில் முக்கிய தருணத்தில் இருக்கிறோம் என்றும், விளையாட்டுத்துறையில் பல்வேறு மாற்றங்கள் வேகமாக நடந்து வருகிறது. விளையாட்டில் பல தமிழ்நாட்டை இந்திய துணை கண்டத்தின் விளையாட்டு தலைநகரமாக மாற்றுவதோடு மட்டுமல்லாமல் இந்தியாவையே உலக அளவிலான விளையாட்டு தலைநகராக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்பட்டு வருகிறோம் என்று தெரிவித்தார். முன்னதாக அமைச்சர் கே என் நேரு பேசும்போது, விளையாட்டுத்துறையில் திறமை இருந்தால் உயர்ந்த இடத்திற்கு செல்லலாம். விளையாட்டுத்துறைக்கு தமிழ்நாட்டில் பல்கலைக்கழகம் தொடங்க வேண்டும். அதை திருச்சியில் அமைத்து தர வேண்டும் என அமைச்சர் உதயநிதிக்கு கோரிக்கை வைக்கிறேன் என தெரிவித்தார். சாலையை கடந்து சென்ற மக்கள் வேடிக்கை பார்த்தபடியே கடந்து சென்றனர். இதுகுறித்து விருதுநகர் ஊரக காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.